ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் உருளைக்கிழங்கும் கோதுமாவும் இருந்தால் இது போல் சாஃப்டான சூப்பரான dosai செய்யலாங்க. வேக வச்ச உருளைக்கிழங்கு ஒன்று எடுத்துக்கோங்க. அதை இந்த மாதிரி கிரேட்டரில் வச்சு நல்லா துருவி எடுத்துக்கலாம். நான் கால் கிலோ அளவுக்கு கோதுமை மாவு யூஸ் பண்ண போகிறேன். அதனால் பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு நான் எடுத்திருக்கேன். நீங்கள் மாவு கம்மியாக எடுத்தீங்கன்னா உருளைக்கிழங்கோட அளவை கம்மி பண்ணிக்கோங்க. என்ன தான் நம்ம துருவினாலும் உடஞ்சி வர பீசஸும் மீதி இருக்கிறதும் அங்கங்கே கெட்டியாக இருக்கும். அதை இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. மசிச்சு வச்ச உருளைக்கிழங்க ஒரு பவுலில் போட்டுக்கோங்க. இதெல்லாத்தையும் நம்ம இப்போ மிக்ஸ் பண்ண போகிறோம். கூடவே பூண்டு, பெரிய வெங்காயம் இரண்டு, மல்லி இலை ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. மூணுலேருந்து நாலு பல் நல்லா பொடியாக நறுக்கிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கிக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்தாற் போல் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இதை ஒரு விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு கோதுமை மாவு கால் கிலோ அளவுக்கு நான் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த தோசைக்கெல்லாம் தேவையான அளவு தூளுப்பு ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஒரு கப் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம dosai மாவு பதத்துக்கு நாம் இதை இப்போ கரைச்சி எடுத்துக்கணும். நம்ம இந்த மாதிரி விஸ்கு வச்சு மிக்ஸ் பண்ணும்போது கட்டி இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக நமக்கு ரெடி ஆகிடுங்க. இன்னும் தண்ணியோட அளவு பத்தலை, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி பத்தலைங்கிறதுனால நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி dosai மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்தாச்சு. இப்போது மல்லி இலை பொடியை நறுக்கி வச்சதையும் ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அரை மணி நேரத்துக்கு இந்த மாவை நம்ம ஊற வச்சிடலாம். ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுருங்க. அரை மணி நேரம் ஆயிடுச்சு. அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம ஒரு தோசைக்கல் வச்சு நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். பாருங்கள், மாவு கரெக்டாக இருக்குது. இந்த பதம் இருந்தால் dosai கரெக்டாக வரும். இப்போது தோசைக்கல் நல்லா ஹீட் ஆகிடுச்சுங்க. நாம் இப்போது தோசையை ஊற்றிக்கலாம். ஒன்றரை கரண்டி அளவுக்கு நான் ஊற்றிருக்கேன். இது கொஞ்சம் பெரிய தோசையாகவே வரும். நீங்கள் சின்னதாக வேணும்னா கம்மியாக ஊற்றிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வைக்கணுங்க. தேவையான அளவுக்கு ஆயில் விட்டுக்கோங்க. ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் இன்னொரு பக்கம் திருப்பி வேக வைக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நார்மலாக நம்ம கோதுமை தோசையும் இதே மாதிரி ஊற்றலாங்க. ஆனால் உருளைக்கிழங்கு போட்டிருக்கிறதுனால டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க இந்த dosai. ஏன்னா உருளைக்கிழங்கு நம்ம போட்டிருக்கோம். இப்போது ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததுக்கப்புறம் எடுத்துடலாம். சப்போஸ் நாம் போட்டிருக்கக்கூடிய உருளைக்கிழங்கோட அளவு அதிகமாகிடுச்சுன்னா தோசையை திருப்பவே முடியாதுங்க, பிஞ்சு பிஞ்சு போயிடும். அதனால் உருளைக்கிழங்கு மீடியமாக ஆட் பண்ணிக்கோங்க. அதே போல் நம்ம மறுபடியும் இன்னொரு dosai ஊற்றிக்கலாம்.
குட்டீஸுங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் சாஸ் மட்டும் போதுங்க, விரும்பி சாப்பிட்ருவாங்க, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். பெரியவங்க நம்ம சாப்பிட்றதா இருந்தால் தேங்காய் சட்னி இருந்தால் போதுங்க. அவ்வளோதான், நமக்கு சூப்பரான மெது மெதுன்னு பஞ்சு மாதிரி கோதுமை dosai ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் வேற ஒரு ரெசிப்பியில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.